முக்கடலில் எதிர்த்த மாடி அந்த முத்தாரம்மையும் பட்டு உடுத்தி கும்பகூடம் அவள் கையிலேந்தி அவ கூத்தாட வந்தாளாம் கல்லுப்பட்டு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. அம்மன் பிறந்தது அயோத்தி அவ சட பிறந்தது சதுரகிரி வேம்பு பிறந்தது வேணகிரி அவ விளையாட வந்தாளாம் இந்த ஊரு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. காளி பிறந்தது கலிங்க நாடு அவள் கல் சுமந்தது பாஞ்சாலம் கும்பம் பிறந்தது கும்பகோணம் அவள் கூத்தாட வந்தாள் இந்த ஊரு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. முக்கடலில் எதிர்த்த மாடி அந்த முத்தாரம்மையும் பட்டு உடுத்தி கும்பகூடம் அவள் கையிலேந்தி அவ கூத்தாட வந்தாளாம் கல்லுப்பட்டு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. அம்மன் பிறந்தது அயோத்தி அவ சட பிறந்தது சதுரகிரி வேம்பு பிறந்தது வேணகிரி அவ விளையாட வந்தாளாம் இந்த ஊரு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. காளி பிறந்தது கலிங்க நாடு அவள் கல் சுமந்தது பாஞ்சாலம் கும்பம் பிறந்தது கும்பகோணம் அவள் கூத்தாட வந்தாள் இந்த ஊரு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.